Hello family, welcome to Abirajesh Lifestyle. இன்றைக்கி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்றைக்கி நம்ம மார்னிங் எழுந்தோடனையும் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு தென் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு இன்றைக்கி பெஸ்ட்டு 5 எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி அதை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இன்றைக்கி நம்ம டயட்டில் இனிமேட்டு இந்த டேயில் நம்ம எடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெயில் செக்கில் தேங்காய் எண்ணெய். செக்கு மீன்ஸ்னால் தேங்காய் எண்ணெயை நம்ம ரியலாக வீட்டிலே பண்ணி இது பண்ணது. இந்த தேங்காய் எண்ணெயை டெய்லியும் நம்ம இனிமேட்டு 2 ஸ்பூன் குடிக்கலான் இருக்கோம். ஸோ டெய்லியும் எழுந்தோடனே மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கலாம். இனிமேல் அது பண்ணோம் வயிறில் புண்ணு நம்ம டயட்டில் இருக்கும் பார்த்திங்களா. இப்போ நார்மலாக நம்மளோட ஃபுட் சைக்கிள் ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம டயட்டில் மாறினோடனே நம்மளோட உடம்புல நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நம்ம வயிறுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பேர்ன் ஆகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, வயிறுலாம் புண்ணாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் டெய்லியும் மார்னிங், ஒரு ஸ்பூன் குடிக்க முடியாதவங்க ஒரு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் குடித்தா அவ்வளோ நல்லதுங்க. வயிறில் இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும். தென் வந்து
டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த இது ஃபாலோ பண்ணோம்னா க்ளீனாக இருக்கும் நமக்கு. வாய்க்குள்ள போகணும்.
சூப்பராக இருக்குங்க தேங்காய் எண்ணெய். நெக்ஸ்ட் நம்மளோடது ஆஸ் யூஷுவல் நம்ம லெமன் ஜூஸ் தான்.
சியர்ஸ்.
இன்றைக்கி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து மசாலா எக் ஆம்லேட் தான். நம்ம நார்மலாக அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலக்கி அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் பண்ணலாம். அப்புறம் மேலே வந்து மசாலா தூள் வந்து தூவிடுறது. அதனால இந்த மேகி மசாலாலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி மசாலா வாங்கி சம்டைம் சும்மா நாக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குன்றது அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது தான் டயட்டில். டயட் இல்லை, நம்ம வந்து அது வந்து அன்ஹெல்த்தி அது. பட் ஜஸ்ட்டு சும்மா ஒரு இதுக்கு டெய்லியும் கிடையாது, என்றைக்குனா ஒரு நாள் தான். ஸோ அதனால் அப்படியே இதை வந்து மேலே தூவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்.
சூப்பரான ஹெல்த்தி ப்ரோட்டீன் டயட்.
சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வெயிட் லாஸுக்கான Cardio workout தான். ஹிட் ட்ரைனிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா ஐ நீஸோடு சேர்த்து கிளாப் பண்ண போகிறோம். அது பார்த்திங்கன்னா 15 × 30 கவுண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டும் ரைட்டும் சேர்ந்து தான் ஒரு கவுண்ட்டு. இது இந்த மாதிரி ஜம்ப் பண்ணி பண்ண முடியாதவங்க என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஜம்ப் பண்ணாமல் என் ஹஸ்பண்ட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜம்ப் பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே நார்மலாக பண்ணால் பெயின் இருக்காது. இல்லைன்னா வச்சிங்கன்னா ஓவர் பெயின் ஸ்டார்டிங்லேயே ஆகிடும். அப்புறம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ அதனால் ஜம்ப் பண்ணாமல் பண்ணுங்கள், வெயிட் ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம செகண்ட் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் க்ரன்ச்சஸ் தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டில் கை வச்சுக்கணும்.
ரைட்டு எல்போலேருந்து லெஃப்ட்டு நீ டச் பண்ணும், லெஃப்ட்டு எல்போலேருந்து ரைட்டு நீ டச் பண்ணும். இந்த மாதிரி தான் பண்ணணும். இதை வந்து 15 நம்பர்ஸ் பண்ணணும். சைடும் லெஃப்ட் சைடும் சேர்ந்து தான் ஒரு கவுண்ட்டு. தேர்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா பட் கிக் தான் பண்ண போகிறோம். மாடிஃபையாக பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டில் கை வச்சுக்கிட்டு அந்த உங்களோட லெக் வந்து அதில் டச் பண்ணுற மாதிரி பண்ணணும். இது வந்து வெயிட் வந்து ஜாஸ்தியாக இருக்கவங்க பண்ணுறது. இது வந்து வெயிட் கம்மியாக இருக்கவங்க பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பண்ணுறேன் பார்த்திங்களா, இதுதான். இதை ஃபாஸ்ட்டாக பண்ணணும். வெயிட் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு பண்ண முடியாதவங்க என் ஹஸ்பண்ட் பண்ணுறாரு பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம வந்து பண்ணுறது. இதுதான் பட் கிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல எஃபெக்ட் இருக்குது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால் அந்த ரிசல்ட் தான். எனக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ண முடியல, இப்போல்லாம் பாருங்கள் நானும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபோர்த்து ஒர்க் அவுட் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சஸ் தான். ஃபார்வர்டில் மூவ் பண்ணி ஃப்ரண்ட் லஞ்சஸ் தான் பண்ண போகிறோம். 15 × 3 செட் பண்ணணும். ஒரு ஒரு எக்ஸசைஸையும் 15 நம்பர்ஸ் பண்ணணும், 3 செட் பண்ணணும். அப்பப்போ நடுவில் நம்ம வந்து ஒரு 20-30 செகண்ட் வந்து நம்ம கேப் எடுத்து ரெஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். ஏன்னா கண்டினியூஸாக பண்ண முடியாது, நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறதா பெயின் ஆகும். ஸோ அந்த கேப்பை எடுத்துகிட்டு நம்ம பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கும் உண்மையாக முடியாதுங்க, நானும் ஒரு ஒரு எக்ஸசைஸ்லையும் ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணுவேன். எக்ஸசைஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கார்டியோ நல்லா ஒர்க் ஆகுங்க. எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக மூச்சு வாங்குற மாதிரி ஆச்சு. லோவர் பாடிலாம் ரொம்ப நல்லா டைட்டான மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க, ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் கண்டிப்பாக. என்னோடய எக்ஸசைஸை முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் வாக்கிங் போனேன். ஸோ அவங்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, டைம் இருந்துச்சு, ஏன் சும்மா இருப்போன்னு கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன்.
Hello family, so work out முடிச்சாச்சு. சூப்பராக ஒர்க் அவுட் முடிச்சுட்டு இப்போ கிளம்புறோம். ஸோ நைட்டுக்கான டயட் என்னன்னு பாருங்கள். மதியானத்துக்கு லஞ்ச், நைட்டுக்கான டயட், நம்ம என்ன டயட் எடுத்துக்கிட்டோம் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம 2024 ஸ்டிக் பண்ணிட்டோம். இன்னும் நமக்கு வந்து 30 டேஸ் ப்ளஸ் இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோஸ் வருது. நீங்கள் இப்போ எங்களை நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட சூப்பராக ஒரு மாதத்துல சூப்பரான ரிசல்ட் நீங்களும் பார்க்கலாம். Come on, let's. நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. நம்ம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமாக உங்களோட friends, lazy partner, lazy friends அவங்களெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்து சேர்த்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. நீங்களும் ஃபிட்டாக இருப்பீங்க, அவங்களும் ஃபிட்டாக இருப்பாங்க. Thank you. Hello family, வாங்க இன்றைக்கி நைட்டுக்கான டயட் என்னன்னு பார்க்கலாம். So home made tandoori. So இதுதான் நம்மளோட நைட்டுக்கான ஹை ப்ரோட்டீன் டயட். ஸோ இதை முடிச்சுட்டு அவ்வளோதான், என்னோடய டேவோட டயட்டு முடிஞ்சுது, நம்மளோட ஒர்க் அவுட்டும் முடிஞ்சுது. Thank you. நீங்களும் இதே மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், ஹை ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கங்க, உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.